சைட்டில் ஹாப் ஜாயிண்டில் இருக்கேன். மதீனா சைட்டில் இருக்காராமா. சிஸ்டர் இருக்கீங்களா? முகமது அலி வந்து மதீனா மதீனா சைட்டில் ஹார்ட் என்னது ஹாப் ஜாயிண்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த பிரதர். ஓகே சிஸ்டர், பாய் சொல்லியிருக்கீங்க. பாய் பாய் பாய். ஜன்னத்துல் பக்கி இருக்கும் இடத்திற்கு அருகாமையில் தான் நான் வருவேன். பாண்டா பாண்டானா என்ன? அது ஏதாவது அந்த ஊர் பாஷையில பேசிக்கிறீங்களா? இல்ல டைப் பண்ணும்போது மிஸ்டேக் ஆகுதா? அந்த ஊர் பாஷையில பேசுறீங்களா? பாண்டானா என்ன? சவுதியில் அனைத்து பாண்டா, ஜியான், கேட்போர் இந்த மூன்று ஹப்பர் மார்க்கெட் இருக்கும் வருவேன். பாண்டாங்கிறது ஒரு மார்க்கெட்டா? எப்படியெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க சிஸ்டர். பாண்டா என்பது ஒரு பெரிய கதையின் பெயர். அப்படியா? கதையா அது? ஓகே ஓகே, நான் நினைச்சிட்டேன். இல்ல இல்ல, கடன் தான் போட்டிருப்பீங்க போல. அது கதைன்னு வந்துருச்சு. ஓகேவா? ஒரு கடையின் பெயர் தானே? சிஸ்டர் ஃபாத்திமா சிஸ்டர் இருக்கீங்களா? உங்களை வைத்து தான் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது நொங்கு தரேன்னு சொல்லி இருக்கீங்க. உங்களை வைத்து நான் கடையை ஆரம்பிக்க போறேன். ஐம்பது நொங்கா தரப்போறாங்கன்னு தானே கேட்டேன். அவங்க தருவாங்க நான் சொன்னேன். அந்த அம்மா இறங்கவே மாட்டேங்குது. நாலு நொங்கு தான் நூறுரூவாங்கிறாங்களே. ஐம்பது நொங்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்க தலையில துணியை போட்டுக்கிட்டு தான் போகணும். ஆரம்பியுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய நான் வருகிறேன். உதவி செய்யறதுக்குல்ல சார், நொங்கு மொத்தமா உங்ககிட்ட இருந்து வாங்கி தான் அந்த பையன் விற்கணும்னு சொல்லுது. சிஸ்டர், இதுவரை அந்த பக்கமே நான் போனது கிடையாது. நானும் பானு அக்காவும். ஆமா தம்பி, அப்படி ஒரு அப்படி ஒரு இடம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியல தம்பி.
அப்புறம் நேத்து மதின்னு சொல்லி ஒரு அண்ணன் வந்திருந்தார்ல, அவரோட மாடு அஞ்சு மாட்டை காணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இன்னும் அந்த மாடு கிடைக்கவே இல்லையாம். அவர் நேத்துல இருந்து சுக்கு காப்பியும் இல்லையாம். அப்புறம் சூரியனை காணும்னு சொன்னாங்க. நான் காலையில அஞ்சு மணிக்கு வரும், மேலே போய் பாருங்க, நெச்சியில போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். கதை கிடையாது கடை. ஆ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் பெரிய மால்னு சொன்னீங்களா? அதான் கதை வந்து நம்ம டைப் பண்ணும்போது அப்படி வந்துடுது. வந்துட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. வந்தாச்சா? வாங்க வாங்க முகமது இப்ராஹிம் வாங்க வாங்க. அவங்க பாருங்க என்னென்னமோ ஒரு மால் பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அந்த மால்க்கெல்லாம் போயிருக்கீங்களா? நான் நொங்கு ஐம்பது வேண்டுமென்றால் நான் நான்கு நொங்கு ஐம்பது வேண்டுமென்றால் எவ்வளவு வேண்டுமென்றாலும் தருகிறேன். ஐம்பது நொங்கு ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. அக்கா பாத்தியா என் தங்கச்சி வரேன்னு சொல்லிடுச்சு. எல்லாத்துக்கும் தான் நீ வேற பதனி பதனி வேலை பார்க்காத அக்கா. பிச்சு பிச்சு. ஆமா அப்புறம் ஐம்பது நொங்கு ஏதோ ஒரு நியாயமா கேட்கலாம். ஐம்பது நொங்குனா ஒரு நொங்கு ஒரு ரூபா. அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம ஏதோ ஒரு பத்து நொங்கு, நானாவது ஒரு பத்து நொங்கு கேட்டுட்டு இருந்தேன். நீ ஐம்பது நொங்குக்கு போயிட்ட. ஐம்பது நொங்கு தருவாங்களா அப்படிதானே நான் சொன்னேன். தருவாங்க அப்படியா சொன்னேன் நானு? இன்றிலிருந்து நீங்கள் ஒன்றை மனதில் வைத்து கொள்ளுங் கொள்ள வேண்டும். நீங்கள் செயலியில் போட்டோ வைக்கும் பொழுது வெள்ளை கலர் வருவது தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படியா? ஓகேவா? அதனால